தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இன்னைக்கு கண்டிப்பான முறையில விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயத்தை தான் நம்ம விவாதிக்க போறோம், சரிங்களா?
ம்.
அதாவது இருக்கிறதுலேயே மிகப்பெரிய டாஸ்க் எது தெரியுமா?
எது சொன்னா தானே தெரியும்.
ஆமா, இருக்கிறதுலே மிகப்பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தோம்னா ஒருத்தருடைய நம்பிக்கையை வந்து பெறுவது.
ஆமா, அது சாதாரண விஷயம் கிடையாது.
அது அதான் மிகப்பெரிய டாஸ்க்.
அதுலயும் வந்து பார்த்தோம்னா கடைக்கோடி மக்கள் எங்கேயோ இருக்கிற ஒரு நபர் நம்பிக்கை பெறுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, அது எளிமையான விஷயம் கிடையாது.
ம் ம் ஆமா, அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஒரு சமூக வலைத்தள அரசியலுக்குள்ள பலவிதமான நரேட்டிவ்கள் செட் பண்றாங்க.
ம். ஆமா.
பணம் கொடுத்து பேச வைப்பது, இந்த மாதிரி நரேட்டிவ்லாம் செட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நரேட்டிவ்கள் எல்லாத்தையுமே உடைத்து எளிய மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவது என்பது சாதாரண விடயம் கிடையாது, சரிங்களா?
ஆமா.
ஸோ அந்த விடயத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எளிய மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். அதற்கு மிகப்பெரிய சான்றாக இன்னைக்கு ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்குது. ஸோ அந்த நிகழ்வு தான் என்னன்றதை இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம், சரிங்களா?
ஆமா, ஆமா.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்ட்ரோடக்ஷன்ல வந்து நான் ஒரு விடயம் வந்து பதிவு பண்ணேன் தெரியுமா?
ஆமா.
அதாவது எளிய மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவது என்பது சாதாரண விடயங்கள் கிடையாது சொன்னேன் தெரியுமா?
அதுவும் கடைக்கோடியில் வாழக்கூடிய அந்த மக்களுடைய நம்பிக்கை வந்து ஒரு தலைவர் பெறுகிறார் என்றால் சாதாரண விஷயமே இல்லை.
ஆஹ் உம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இது எதற்காக சொன்னேன் அப்படின்னா, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாட்டுல தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடி கவின்.
கவின்.
ஆமா, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மாதம் ஒரு இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகின்ற ஒரு நபர்.
ம்.
அவரு ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பரஸ்பரமா காதலித்த ஒரு நபர்கள் தான்.
ம்.
சமூக வலைத்தளங்களை இப்ப அவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் பயங்கரமா வைரல் ஆகி இருக்குது.
ஆமா.
அப்ப இந்த கவின் என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து தேவேந்திர kula velalar சமுதாயத்தை சார்ந்தவர்.
ஆமா.
அவர் தேவேந்திர kula velalar சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற ஒற்றை காரணத்துக்காக நீ எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவரை வெட்டி படுகொலை செய்கின்றார்கள்.
நீ ஹீரோ ரேஞ்சில் ட்ரெஸ் போட்டாலும் சரி, நீ எவ்வளோ அழகா இருந்தாலும் சரி, எவ்வளோ அறிவா இருந்தாலும் சரி, எவ்வளவு திறமையா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு தூரம் ஏபிளா இருந்து சொசைட்டில வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, மாதம் நம்ம சொல்றது அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட சாதி, இந்த சாதியின் மீது இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை இன்றைக்கு ஆணவ கொலை நடந்திருக்கிறது.
ம் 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 சாதி. ஸோ அந்த ம் ம் ஆமா. சோ இதனால பாதிக்கப்பட்ட அந்த கவினுடைய தாய் தந்தையர்கள் இருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
அதுல தந்தை என்ன பண்ணிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து ஆக்ரோஷத்துல வந்து கத்தி அழுகுறாரு.
ஆமா.
அந்த காட்சி சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகுது. சோ அந்த மாதிரி அந்த காட்சிகள் வைரல் வைரல் ஆகின்ற பொழுது அதுல ஒரு பர்டிகுலரா ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு.
ஆமா. அதுல வந்து
யாரு? கவினுடைய தந்தை வந்து சொல்றாரு.
அதாவது ஒருத்தவங்க வந்து பார்த்தோம்னா ஆப்போசிட்ல பேசுறாங்க ஒண்ணு, இந்த மாதிரி பல தலைவர்கள்லாம் இங்க வர்றதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் அவர் சில தலைவர்களை வைக்கிறாரு, திட்டுறாரு.
ம் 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 ஆமா.
திட்டிட்டு அவரு கடைசி நம்பிக்கையா தான் என்ன சொல்றாரு அப்படின்னு, அதைத்தான் நம்ம சொன்ன மாதிரி திருமா வருவார்.
ம் ம் ம்
அந்த எமோஷனல் அது தலைவர் தலைவர் திரு தலைவர் திருமா வருவார்.
தலைவர் திருமா வருவார், அது ரொம்ப முக்கியமான விடயம். தலைவர் ஆஹ் ம்
இதை பத்தி நாடாளுமன்றத்துல பேசுவார் அப்படின்னு தூத்துக்குடியில ஒரு கடைக்கோடி இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன அந்த வார்த்தைய இன்றைக்கு நிஜமாக மாற்றிய தலைவர் திருமாவளவன்.
ம் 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 அதத்தான் சொல்றான். அந்த எளிய மக்களுடைய நம்பிக்கையை பெறுவது என்பது சாதாரண விடயங்கள் கிடையாது.
ம் சாதாரண விஷயமே இல்லை.
இன்னைக்கு இருக்கிற சமூக வலைத்தளங்கள்ல அண்ணன் திருமா அவர்கள் ஒட்டுமொத்த விளிம்புநிலை சமுதாய மக்களுக்கான தலைவர் கிடையாது அப்படின்ற மாதிரி பிம்பப்படுத்துகின்ற வேலையை பல பேர் உக்காந்து பாத்துக்கு இருக்காங்க.
ம்
சோ அந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை உட்காந்துக்கிட்டு நரேட்டிவ் செட் பண்ணாங்க தெரியுமா?
ஆமா
அந்த நரேட்டிவ்கள் எல்லாத்தையுமே அடித்து உடைத்திருக்கின்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
ஆமா ஆஹ்
அதுவும் அவர் உடைக்கல, மக்களே அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. அதான் இங்க சொல்ல வேண்டிய விடயம்.
கடைசி மனிதன் கடைசி மனிதன், எளிய மனிதன், அந்த நம்பிக்கையை பார்க்கும்பொழுது நமக்கே பிரமிப்பா இருக்கு.
எனக்கெல்லாம் புல்லரிச்சிச்சு தலைவா.
ஆஹ்
அந்த வீடியோ காட்சியை பாக்குறப்ப அவர் சொல்றாரு, தலைவர் திருமாவளவன் வருவார்ரா.
ஆஹ்
எப்படி சொல்றது, இந்த கர்ணன் திரைப்படத்துல கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாங்க அப்படின்னு பாட்டு வரும் இல்லையா?
ஆமா,
அந்த பாட்டை என் கண்மணி வந்து போகுது. எனக்கு அப்படியே புல்லரிச்சு. தலைவர் திருமாவளவன் வருவாரு, என் மகனுடைய படுகொலை வந்து நாடாளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும் அப்படின்றாரு.
ஒழிச்சுட்டாரு.
ஒழிச்சிருக்காரு, பேசியிருக்கிறாரு.
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அந்த படுகொலை சம்பந்தமா ஆனர் ஹானர் கிளினிக் வந்து நீங்க ஒரு தனி சட்டம் கொண்டு வாங்க அப்படின்ற திருமாவளவன் அவர் சொன்னாரு.
உம் உம்
ஆனா அதே மாதிரி பேசி பேசி அதை இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்திருக்கார் தலைவர்.
சோ தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த விளிம்புநிலை சமுதாய மக்களுடைய நம்பிக்கை எல்லாத்தையுமே பெற்ற ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது சாதாரணமா கடந்து போயிட முடியாது.
இன்னைக்கு
எந்த ஊடகமும் பேச மாட்டாங்க, நாம மட்டும்தான் அந்த செய்தியை பேசியாக வேண்டும்.
அதாவது நிறைய பேர் உட்காந்து நரேட்டிவ் செக் பண்ணுவான், இவங்க இவர் வந்து அப்படி, இவர் வந்து இப்படி அப்படின்லாம் சொல்லுவான்.
ம் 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 ம்
ஆனா சாதாரண மக்கள், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுகிற போது களத்தில் முதல் முதல் ஆளாக வரக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தலைவன் திருமாவளவன் மட்டும்தான் என்பதை மீண்டும் மீண்டும் அந்த மக்கள் நம்புகின்ற நிலையை இன்று வரையும், இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தலைமையேற்றார் இல்லையா, இன்னைக்கு வந்து ஏறக்குறைய எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாத்தீங்கல்ல, இன்று வரையும் அந்த நம்பிக்கை சற்றளவு ஒரு சதவீதம் குறைய விடலைங்க.
ம் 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 ம்
நூறு சதவீதம் என்பது ஆயிரம் சதவீதமா மாறி, ஆயிரம் சொல்ல முடியாது, ஆனா பல் மடங்கு அந்த நம்பிக்கை பெற்ற தலைவரா மாறிக்கொண்டே இருக்கிறார்.
ம் ம். ஆமா ஆமா. நான் கூட சமூக வலைத்தளங்களை அடிக்கடி எழுதுறப்போ ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுவேன்.
ம்
அதாவது நீங்க என்ன வேணாலும் உட்காந்து நரேட்டிவ் செட் பண்ணுங்கடா, ஆனா அண்ணன் திருமாவருடைய அந்த கால் பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த கால் பாதங்களை முத்தங்களாக ஏந்தாத ஒரு கிராமத்தை பார்க்க முடியாது.
ம் ஆமா,
ஏன்னா அந்த அளவுக்கு இந்திய நாடு முழுமைக்கும் நீங்க எந்த தலைவரை எடுத்துட்டாலும் சரி, அண்ணன் திருமாவர்களை போல பயணப்பட்ட ஒரு தலைவரை நீங்க சுட்டி காட்டவே முடியாது.
தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய எத்தனை லட்சம் கிலோமீட்டர் அவர் பாதத்தால் நடந்தார் என்று சொல்லவே முடியாது, அளவிட முடியாதுங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஒரு அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து யாரு ஃபர்ஸ்ட் போறா, யாரு ஃபர்ஸ்ட் போறா?
நடந்தே இந்த இயக்கத்தை வடிவமைத்தது
இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்க கூட போறாங்களா?
நான் கிடையாது,
போறது கிடையாது. அதே மாதிரி சில பல கட்சிகள் இருக்கிறாங்க, நாங்களும் வந்து எளிய மக்களுக்கானவர்கள் தான் அந்த மாதிரி காட்டிக்கொள்கின்ற கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்க போறாங்களா?
போக கிடையாது.
போறது கிடையாது. நாமெல்லாம் தமிழர்கள் வாங்க ஒன்றிணைவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அவங்க போறாங்களா?
சாதியற்ற தமிழர்களா வாங்க ஒன்றிணைம்னா போலாம், ஆனா சாதித்த போக முடியாதுல்ல.
உம் சாதியுடன் கூடிய நீ கூப்பிட்டா எப்படி போற முடியும்? ஆஹ் அந்த படுகொலை வந்து நிக்குதுல்ல, அப்படிதான் நிக்கும்.
ஆமா,
சோ அந்த மாதிரி நபர்கள் போனாங்களா?
இல்ல,
போகவே இல்லை. நாமெல்லாம் பெரியாரிஸ்டுகள் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க போனாங்களா?
அவங்க சாதி ஒழிவை பத்தி என்னைக்கு பேசினாங்க?
போகலையில.
அதெல்லாம் பெரியாரோ பெரியாரோட முடிஞ்சு வச்சு.
ஏன் முடிஞ்சு போச்சுல.
ம்
ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவர்கள் வந்து அந்த மனிதனுடைய நம்பிக்கையை இந்த எளிய மக்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா இது சாதாரண விடயம் கிடையாது தலைவா. அவருடைய கால் பாதத்தை ஏந்தாத எந்த கிராமத்தையும் பார்க்க முடியாது.
ஒரு விஷயம், கிராமம் மட்டும் இல்ல தலைவா, தமிழ்நாட்டில் நடந்த அட்ராசிட்டி இருக்கு இல்லையா?
ம்.
இப்ப வந்து ஹானர் கில்லிங் நம்ம கவினை பத்தி பேசுறோம். ஆனா இதே வேளையில வந்து பார்த்தோம்னா இவருடைய பயணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சென்னா தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த சென்னகரம்பட்டி அமாவாசையில் படுகொலையா இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து வணங்காமுடி சந்திரன் உழவு பிச்சாம்பட்டி வணங்காமுடி சந்திரன் படுகொலையா இருக்கட்டும், அது அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம வந்து மேல உழவு படுகொலையா இருக்கட்டும், அதுக்கடுத்து முடக்காத்தான் பாண்டியன் படுகொலையா இருக்கட்டும், கத்தப்பட்டி மலைச்சாமி, பாப்பாவட்டி நரசிங்கம், கீரிப்பட்டி பேச்சியம்மாள், அதே மாதிரி கௌசல்யா சங்கர் ஹானர் கில்லிங்கு, அதே மாதிரி வந்து நம்ம டிஎஸ்பி எல்லா அதுக்கடுத்து இப்படி சொல்லிக்கிட்டே போனோம்னா தமிழ்நாட்டில் நடந்த ஒட்டுமொத்த படுகொலையா இருக்கட்டும், அதே மாதிரி கலவரங்கள் கொடியன்குளம் கலவரமா இருக்கட்டும், மாஞ்சோலை தொழிலாளர் படுகொலையா இருக்கட்டும், ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு காளப்பட்டி கலவரமா இருக்கட்டும், எரம்பட்டி சோளமலை தனுஷ்கோடி படுகொலையா இருக்கட்டும், அத்தனை படுகொலைக்கும் நடுராத்திரி நடுராத்திரியில் காவல் நிலையமாக இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு காலையில் விடிந்த உடனே போராட்ட களத்தில் நின்ற தலைவர் திருமாவளவன்.
ம், ம். ம். ம், ம். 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 ம், ம், ம். ம். எல்லா படுகொலையுமே. எல்- ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன் இந்த கவினுடைய இந்த விவகாரத்திலையும் கூட அதுதான்
இல்ல இந்த நம்பிக்கைக்கான காரணத்தை சொல்றேன். இவ்வளவு விடயத்திலுமே வந்து அந்த மக்கள் சொல்லியிருப்பாங்களோ, ஒரு பாதிப்பு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த இடத்துக்கு போகக்கூடிய தலைவர்.
நம்ம அதனாலதான் சொல்றோம் நம்ம அதனாலதான் சொல்றோம் என்ன சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, அந்த உறுப்பினர்களும் சரி, இவங்க எல்லாமே அண்ணன் திருமாவர்கள் கூட வந்து எமோஷனல் பாண்டிங்ல இருக்கின்ற நபர்கள்.
ம் ம் ஆமா.
எனக்கு ஒரு பாதிப்பு என்று ஏற்படுகின்ற பொழுது உன்னை தவிர எனக்கு வேற யார் யா வந்தது சாமி அப்படின்ற மாதிரிதான் அந்த அவங்களுடைய பாண்டிங் எல்லாமே இருக்குது.
ம் ஆமா.
ஆனா நீ சமூக வலைதளம் உட்காந்துக்கிட்டு சில பல கட்சிகள் புதிதாக தொடங்கப்பட்ட உடனே வந்து இங்க இருந்து விசிகால இருந்து அங்க போயிருவாங்க, அந்த மாதிரி ஃப்ரேமிங் எல்லாம் பண்றாங்க. ஆனா உள்ளபடியே பாதிப்புகள் யாரும் யாருக்கும் பார்த்தோம்னா இந்த ஆண்ட கட்சிகள், ஆளுங்கட்சிகள் மட்டும்தான்.
ம்
சரிங்களா? சோ இதை எதற்காக நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, எத்தனை கட்சிகள் வேணா புதுசா வரட்டுமே, ஆனா அண்ணன் திருமாவர்கள்ட்ட இருந்து இந்த மக்களை ஒருபோதும் பிரித்து கூட்டி போக முடியாது.
ம் அது அதுக்கு வந்து எவ்வளவு சான்றா சொல்றது. இன்னைக்கு பாருங்க, அவர் அந்த ஐயா சொல்றாரு, கவினுடைய தந்தை சொல்லுகிறார், நாடாளுமன்றத்தில் அண்ணன் திருமா பேசுவார் இது சம்பந்தமா அப்படின்றாரு.
உம் பேசினாரு.
இன்றைக்கு பேசினாரு. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க?
உம் உம்
எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க?
மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
யாராவது வாய் திறந்தாங்களா?
இந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ஆமா, தெரியல.
அதுல எத்தனை பேர் போனாங்கன்றது தெரியல. ஆனா தமிழ்நாட்டு சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் முப்பத்தி ஒன்பது.
ஆஹ்
இந்த முப்பத்தி ஒன்பது எம்பிகள்ல அந்த ஒத்த மனுஷன் மட்டும் தாங்க ஆணவ கொலை பத்தி பேசியிருக்காரு.
ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வாங்க அப்படின்றத வந்து அந்த ஐயா சொன்னதை இன்றைக்கே நாடாளுமன்றத்துல பேசிய தலைவர் முப்பத்தி ஒன்பது பேர் பேச மாட்டாங்கப்பா, ஏன்னா திருமாவளவன் பேசுவா பேசுவார் பண்ண இந்த நம்பிக்கை எப்படி அவருக்கு வந்தது?
ம் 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 ஏன் மத்த ஆட்கள் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
ஆஹ்
மத்த உங்கள்ல இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
ஆஹ்
அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக இந்த சாதி சார்ந்த விடயங்களை வந்து தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, தொடர்ச்சியா நாடாளுமன்றத்துல பேசிக்கிட்டே இருக்கணுமா? மக்கள் உங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கலையா? ஏன் இந்த தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருமே இந்த மீதம் இருக்கின்ற முப்பத்தெட்டு எம்பிக்களுக்கு ஓட்டு போடவே இல்லையா? உங்க எல்லாரும் சேர்த்தான ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆமா,
அப்ப நீங்களும் பார்லிமெண்ட்ல போய் பேசணும்ல. ஆனா அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான் ஆண்டாண்டு காலமாக இந்த விடயத்தை வந்து பேசிக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக.
அதை விட கேவலம் என்ன
எளிய மக்களுடைய பாதுகாவலர் வந்து அவரு தான் தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறாரு.
தோழர், அதை விட ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருக்கும் தேவேந்திரனுடைய ஓட்டு, தேவேந்திர வேளாளர் ஓட்டு போடாம இருந்திருப்பாங்க.
ம் போட்டிருப்பாங்களா?
முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அந்த மக்கள் போட்டிருப்பாங்கல்ல ஓட்டு.
ம் ம்
அப்ப அந்த ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுங்க, விடுதலை சிறுத்தையை விட்டுருங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கூட அன்னைக்கு அறிக்கை விட்டாரு.
ம் ம் சண்முகம் அவர் பேசிட்டாரு.
யாரு? சண்முகையா வந்து அறிக்கை விட்டாரு.
ஆனா இன்னொரு சிபிஐ வந்து இன்னும் அமைதியா இருக்கு, கம்முன்னு தான் இருக்கிறாங்க.
அமைதியா இருக்க முத்தரசன் டீமே அமைதியா இருக்கிறாங்க.
ஆமா, அவர் எப்பயுமே அப்படிதான் இருப்பாங்க அவங்க.
ஐமா ஐயா சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவர் போராளி, டக்குன்னு ஒரு அறிக்கை விட்டாப்ல. ஏங்க சீமானே அறிக்கை விட்டுருக்காப்ல. இது எவ்வளவு பெரிய விடயம்?
ஆமா, எவ்வளவு பெரிய உடையன் அவர்லாம் வந்து சாதி இருப்பை பற்றி பேசுகின்ற ஒரு நபரு.
தாத்தேண்டா பாட்டேண்டா அப்படின்டா அப்படின்டா அவரே வந்து இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காப்ல.
ஆஹ் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. ஏங்க இங்க பாருங்களேன், அதாவது சீமான் அவர்கள் என்ன சொல்லுவாருன்னா பெரியாரே போலிண்டுவாரு, பெரியாரே போலிண்டுவாரு.
ஆஹ்
ஆனா இன்னைக்கு தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை, சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகளை பேச வேண்டிய இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள், போலி பெரியாரிஸ்டுகள், அவங்க பேசியிருக்காங்களா?
இது வரைக்கும் வாயை திறக்கல இல்ல, இது வரைக்கும் பேசல.
அவங்க பேசிருக்காங்க? இது வரைக்கும் பேசல, இது வரைக்கும் பேசல. அப்ப இதெல்லாம் எந்த பட்டியல்ல எடுத்துக்கிறதுனே தெரியவே இல்லை.
நீங்க இதை விட என்ன தெரியுமா, நாற்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ்சி எஸ்டி இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல சட்டமன்ற உறுப்பினர்.
ம் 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 ம்
இதுல விடுதலை சிறுத்தையில விட்டுருங்க, ஐயா சண்முகம் இருக்காருல்ல அந்த கட்சியை விட்டுருங்க, மீதி இருக்க சட்டமன்ற உறுப்பினர்லாம் என்ன பண்றாங்க?
ம் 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 திறக்கலைல.
வாய் இது வரைக்கும் திறக்கல இல்ல. நீ தலை நீ யாருடைய ரெப்ரசன்டேட்டிவ்?
ம் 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 கண்டிப்பா
தனித்துவ ரெப்ரசன்டேட்டிவ் தானே. அம்பேத்கர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடுலாம் நீ எம்எல்ஏ ஆயிருக்கிற.
கண்டிப்பா. ஆஹ் அந்த மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்திருக்காங்க போல.
ஒருத்தையும் கூட வாய் திறக்கலங்க. ஆமா, ஒரு பய ஒரு பய வாய் திறக்கல.
ஆ ம்
அப்புறம் நீ எல்லாம் எப்படி இந்த சமூகத்தை? எனக்கு என்ன கவலை தெரியுமா, தென் மாவட்டத்துல ஏறக்குறைய நூறு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு தேவேந்திர குல வேளாளர் எல்லா தொகுதியிலுமே இருக்கிறாங்க.
ம் ம்
தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதியிலையுமே அவங்களுடைய வாக்கு பதிவு செய்யப்படுகிறது.
ம் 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 ம்
அதுவும் பார்த்தோம்னா வரிசையா வந்து யார் தெரியுமா கடை ரெண்டு நாலு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் நின்று ஓட்டு போடுறது.
ம்
ஒண்ணு பறையர் சமூகமா இருப்பாங்க, இன்னொன்னு தேவேந்திர வேளாளரா இருப்பாங்க, இல்ல அருந்ததியரா இருப்பாங்க, டோட்டலா பட்டியல் சமூகமா இருப்பாங்க, அப்புறம் எம்பிசி மக்களா இருப்பாங்க.
ம்
ஆனா இந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரா வர்றாங்க.
ம் தீரும் தவிர ஆஹ் தவிர சோ ஆக மொத்தத்துல வந்து இன்னைக்கு கவின் அவருடைய இந்த படுகொலை என்பது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ஒரு பைய வாய் திறக்கல, திருமா அண்ணன் திருமாவை தவிர. ம்
ஸோ கூடுதலா என்ன சில தரவுல வெளிவந்திருக்குது, அந்த பொண்ணு வந்து நான் அவனை காதலிக்கவே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்களாமா.
ம்
சரி, இந்த மாதிரி கூடுதல் தகவல் எல்லாமே நாளைக்கு நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஏன்னா அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் டைரக்டா ஸ்பாட் விசிட் போயிருக்காரு, சில பல தரவுகளை சேகரிச்சிருக்கிறாரு. அவரு சொல்ற தரவுகள் மட்டும் தான் எப்பயுமே உண்மைத்தன்மைகள் இருக்கின்ற தரவுகளா வந்து இருக்கும்.
ம்
ஸோ அதனால வந்து நாளைக்கு அநேகமா அவர் அப்டேட் பண்ணுவார், அதை வச்சு நாம ஒரு தனி வீடியோ போடுவோம். ஸோ இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு வந்து வாய் திறக்காத ஒரு நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உள்ளபடியே சமூகத்துக்கு பயன் இல்லாத நபர்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி எடுத்துக்க முடியும்.
இல்ல இந்த மக்களுக்கே பயனற்றவர்கள்.
ஆமா, மக்களுக்கே பயனற்றவர்கள். ஸோ அவர்கள் வந்து உள்ளபடியே உண்மையான பெரியாரிய கொள்கை கோட்பாடுகளை எடுத்து களமாட வேண்டும். அதை விட்டு இந்த மாதிரி போலி பெரியாரியம் பண்ணாங்க, போலி பெரியாரிஸ்டுகளாக களமாடினாங்க அப்படின்னா மக்கள் உங்களை வந்து விரட்டி அடிப்பார்கள் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.